Sree Lakshmi channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போது காய்கறியெல்லாம் போட்டால் ஒரு சாம்பார் சாதம் தான் பண்ண போகிறோம். இது ஆக்சுவலாக அது ஒரு பேச்சுலர் ரெசிபி மாதிரி கூட செய்யலாம். இல்லை வேலைக்கு போகிறவங்க காலையில் அவசரமாக செய்கிறதுக்கு இந்த சாம்பார் சாதம் ஈஸியாக செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு நூறு அரிசியும் ஐம்பது பருப்பும் துவரம் பருப்பும் எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா கழுவிட்டு நம்ம குக்கரில் போட போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான காய்கறிகள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி, பச்சை மிளகா, சாம்பார் வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒன்றும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கேரட்டு, ஒரு பீன்ஸு, வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம், ஒரு ஐம்பது கிராம் பட்டாணி இருந்தாலே போதும். ஒரு தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கு. இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா குக்கரில் சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. இப்போ சாம்பார் பொடி வீட்டில் அரைச்சது அதையும் சேர்த்தாச்சு. பாருங்கள், இதுக்கப்புறம் இதை அப்படியே நம்ம குக்கரில் வைக்கணும். மொதல் உப்பு போடக்கூடாது, அப்புறமா தான் உப்பு புளி எல்லாம் ஊற்றி தாளிக்கணும். இப்போ இதை குக்கரில் வச்சாச்சு. இது ரெண்டு மூணு விசில் வந்தால் போதும். நல்லா பருப்பு இதெல்லாம் வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து நம்ம புளி உப்பு எல்லாம் போட்டுக்கலாம். சாதம், பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை கலந்து விட்டுட்டு உப்பு போட்டு புளியை ஊற்றிட்டு அப்புறம் நம்ம தாளித்து கொட்டணும். இப்போ தேவைக்கேற்ப உப்பு போடணும். இப்போ புளியை கரைச்சி ஊற்றணும். நம்ம இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம புளியை ஊற்றிடுறோம். இப்போ புளியை ஊற்ற போகிறோம். ஒரு நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கு, அதை நம்ம இப்போ ஊற்றிடுறோம். இப்போ நெல்லிக்காய் அளவு புளி வந்து நம்ம ஊற்றிருக்கோம். ஊற்றி இதை வந்து நல்லா கலந்து விட்டுருக்கோம். இப்போ இதை தாளிக்கணும். இந்த புளி வாசனை போகிற வரைக்கும் அடுப்பில் கொஞ்சம் நேரம் வச்சுருக்கணும். இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கு. இப்போ கடுகு வெந்தயமெல்லாம் போட்டாச்சு. இப்போ கருவேப்பிலை இப்போ கருவேப்பிலையை போட்டாச்சு. இப்போ அதில் ஊற்றிடப்போம். ஊற்றி கொஞ்சம் நேரம் பச்சை வாசனை போனோடனே ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ தாளித்ததை நம்ம இதில் சேர்த்துட்டோம். இப்போ இதை கலந்து விடும். சிம்மிலே வச்சுருக்கோம். நம்மளுடைய சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. Sri Lakshmi channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.